அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கந்தசஷ்டி கோயிலெல்லாம் போடுறாங்க, கூட்டங்கள்ல எல்லாம் கூட போட்டு கேட்குறாங்க. ஆனால் கேட்குறாங்க, அது பொருள் என்னன்னு புரியாமையே கேட்டுன்னுக்குறாங்க. ஏதோ பாட்டு சூலமங்கலம் ராஜலட்சுமி நல்லா பாடினாங்க அப்படின்ட்டு கேட்டுங்கிறாங்க. அதில் சொல்கிறாரு, துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமரது கந்த சஷ்டி கவசந்தனை, அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி, சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் கொலும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கனி ஆடன்றார். அப்போது அதிலேயே என்ன சொல்கிறாரு, அந்த துதியை நீ சீரான முறையில் செய்தினா உன் துன்பமெல்லாம் விலகி போயிடும்ன்றார். அது சிந்தனை செய் மனமே, இறைவனை சிந்தனை செய் மனமே உன் துன்பங்களுக்கு வழி வகுக்கும் அது. ஏன்னா மனிதன் செய்கிற பாவம், மனிதன் செய்கிற புண்ணியம் இத்தனையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் மனிதன் செய்கிற பாவம், மனிதன் செய்கிற புண்ணியத்தை இறைவன் அழிக்கிறது இல்லை. ஏன் அழிக்கிறது இல்லைன்னா இவனுடைய அகங்காரம் அங்கே தடுக்குது. நான் செய்கிறேன், நான் பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்ற அகங்காரத்தோடு இறைவா நான் மாட்டிக்கினேன், நான் எப்படி தப்பிக்கிறதுன்னும் போது இறைவன் உனக்கு கை கொடுத்து அதை அழிப்பான். இறைவனுடைய சக்திக்கு ஈடு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இறைவன் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அவனுடைய ஆன்மாவே அவனுடைய பாவ புண்ணியங்களை அழிச்சிடும். அவனுடைய ஆன்மா தான் சிவம் அவனுக்கு. அவனுடைய மனம்தான் செயலுக்கு அடிப்படை. உலக விஷயத்துக்கு மனம் தேவை. ஆனால் அந்த உலக விஷயம் செய்யும்போது அதை நன்மைகளாக செய்து பழகணும். அதை இளமையிலேருந்தே தாய் தகப்பன் வகுத்து கொடுக்கணும். நிறைய இன்னைக்கு தாய் தகப்பனுங்க கஷ்டப்படுறதுக்கு காரணமே, என் புள்ள என் பொண்ணு நல்ல அறிவாளி ஆகணும், நல்ல புத்திசாலி ஆகணும், நல்ல திறமசாலி ஆகணும்னு ப வளர்க்குறதே இல்லை. பிறக்கும் போதே ஆசையை காட்டி வள, நீ பெரிய இன்ஜினியர் ஆகிடு, பெரிய டாக்டர் ஆகிடு, பெரிய மந்திரி ஆகிடுன்னு வளர்க்குறாங்க. இது வளர்ந்த உடனே நான் இதெல்லாம் ஆகிட்டேன், நீ இருக்காத போயிடுன்னு தெத்தி விட்டுடுறாங்க. ஆசையை வளர்க்க தாய் தகப்பன் அறிவை வளர்க்கணும். அதனால தான் சொன்னான், எந்த குழந்தையும் பிறக்கும் போது மண்ணில் நல்ல குழந்தை தான், அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னையின் வளர்ப்பில்லைன்னா. அதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதான் நெஞ்சில் ஊறும். அதை சொல்லி கொடுக்கறது நல்லதையே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதை அப்படி நீ நல்லதையே சொல்லி கொடுத்து கெட்டு போனால் குட்டிச்சவரா போட்டோம். ஆனால் உன்னுடைய செயல்லேருந்து நீ மாறக்கூடாது. அதுக்கு ஆசையை வளர்க்கக்கூடாது. ஆசையை வளர்த்தும் போது அவமானப்படுது அது நீ இருந்தா.
அதனால் உன்னை என்ன பண்ண அனாதை ஆசிரமத்தில் எடுத்து போய் சேர்க்குது. இதுக்கு அடிப்படை தாய் தகப்பனே காரணமாக இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு வரணும். அறிவு வந்தாவே அதனுடைய செயல் நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல திறமை வரணும். உலகத்தில் நின்று ஜெயிக்கும் அது. இது அவசியமாக இந்த தேடுறதை விட்டுட்டு ஆசையை ஊட்டி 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 இப்போ பிறந்த உடனே குழந்தை ரெண்டு கை மூடிக்கின்னு பிறக்கும் குழந்தைங்க. எந்த குழந்தையும் கை திறந்துக்கின்னு பிறக்காது. ரெண்டு கை மூடிக்கின்னு திறந்ததுக்கு காரணம் என்ன, நான் வந்ததை பிடிக்கணும் அப்படின்னு தான் அந்த பூமிக்கு வருது. ஆனால் மூடிக்கின்னு இந்த கையை பிரித்து அது கையில் ஒரு நூறுரூபா வச்சு ராஜா நீ ரா மந்திரியா போடு அப்படின்னுறான். அப்போவே பார்க்குது இதுதான் புது பேராக்குது இதுன்ட்டு. இப்படி ஊட்டி ஊட்டி ஆசையை வளர்த்தது. அப்புறம் என் புள்ள சேர்க்கலைங்க, மரியாதை கொடுக்கலங்க, என்னை வச்சு தத்துறாங்கன்னா தெத்துவான் தான். அதுக்கு அடிப்படை பேஸை நீ தானே. அதுக்கு அறிவை வளர்க்கலையே, ஆசையை வளர்த்திய. ஆசைன்றது இயற்கையாக வரப்போகுது, அறிவுன்றது நீ சொல்லி வளர்க்குறது. சொல்லி வளர்க்கணுமே, வளர்க்க மாட்டேன்றியே. இதனால் ஏற்படுற தவறுகள்ப்பா இது. அந்த துன்பங்களை அழிக்கிற ஆற்றல் முருகனுக்கு. அதனால தான் சொல்லுவார் அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், கெடுவாய் மனநே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவை மேனோர். அந்த முருகப்பெருமானுடைய காலை பிடிச்சிக்கினீன்னா நீ அழிக்க முடியாத துன்பத்தெல்லாம் அழிஞ்சு போயிருந்தா, கெட்டு போயிட்ட. சரி போனது போகட்டும், இனிமேல் வேணாம். ஆனால் இனிமேல் ஒரு நல்ல வழி போகணுன்னா இறைவனுடைய காலை பிடி. எல்லா பாவத்துக்கும் விமர்சனம் அங்கே தான் கிடைக்கும். அதை அழிச்சிடுவான், நீ நல்ல நிலைக்கு போகலாம். அதனால் சொல்கிறார், கெடுவாய் மன மனசு கெட்டு போச்சு உனக்கு. உன் நீ திருப்பி நல்லவனாக மாறணும்னா இறைவனை தான் பிடிக்கணும், வேறு வழியே கிடையாது. அதனால் சொல்கிறார், கெடுவாய் மனநே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினைய. நீ எவ்வளோ பெரிய வேதனை குழப்பத்தில் இருந்தால் கூட தூள் தூளாக போடுண்டா அந்த முருகனை பிடிச்சின்னா அப்படின்றார். அமரும் பதிக்கேல் அகமாமனும் பிரம்மம் கெட மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நலகவி தியாக சுரலோக சிகாமணி ஏன்றான். செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான் என்றான். அப்படிப்பட்ட கடவுளை புடிடா, அதுதான்டா தெய்வ வழிபாடு. அதை ஓட்டு போட்டு பிறந்துட்டு வாழ்ந்துட்டு யாரோ ஞானி கோணி நம்ம முன்ன சுற்றின்னு அதான் கடவுள் வழிபாடுன்னு போய் ஏமாந்து போடாதடான்றான். அதனால தான் சொல்கிறேன், என் பின்னாடி யாரும் வராதிங்கன்னு சொல்கிறது. நான் பயத்தோடு வாழணும்.
கூட பக்தியோடவும் வாழணும். பயபக்தின்னா அதுக்கு தான். பயபக்தி இருந்ததுன்னா மரியாதை இருக்கும் அங்கே. அந்த பயபக்தியோடு வாழும்போது அவன் தைரியமாக வாழ்வான். ஆனால் அந்த பக்தி இல்லாதவனுக்கு பயம்ன்றது இயற்கையில் இதயத்திலே இதய கோளாறுகள் இருந்தால் இயற்கையான பயம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத தைரியசாலி கூட பயத்தை உண்டாக்கிப்பான். ஏன்னா அவன் செய்கிற தவறுகளால் நம்ம வா எப்படி வாழறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு குழப்பிக்கின்னு அவனே வாழ வேண்டியவனே தானாக வாழ்க்கையை கெடுத்துப்பான். ஆனால் பயம் இருக்கணும். எது எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு தான் பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துக்கின்னு இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கை வீணாக போயிடும். தைரியம் இருக்கணும். எது எதுக்கு தைரியம் இருக்கணுமோ அது எதுக்கு எல்லாத்துலேயும் தைரியசாலின்னு நான் போனேன் போனேன்னா உன் வாழ்க்கை விபரீதமாக மாறி போயிடும். அதனால் பயமும் பக்தியும் கலந்துருந்தா தேவையற்ற பயம் போகும். எதுக்கு பயம் வேணுமோ அதுக்கு பயம். பயம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான். ரொம்ப தைரியம் இருந்தால் தானாக கெட்டு போயிடுவான். அப்போது வாழ்க்கையினுடைய பயணத்துக்கு ஒரு பயபக்தி ரெண்டும் தேவை. பக்தி இருந்தால் அவன் நல்ல வழியில் போவான், பயம் இருந்தால் சீராக நடப்பான். ஆனால் பயமும் இல்லை பக்தியும் இல்லை அப்படின்னா முரட்டுத்தனம் தான் உருவாகும் மனுஷனுக்கு. அந்த முரட்டுத்தனம் அவன் வாழ்க்கைக்கு அது கேடாக விளையும். அவனுக்கு மட்டும் இல்லை, அவனை சுற்றி இருக்கிறவனுக்கும் கேடாக மறையும். அதனால் அப்படி வாழக்கூடாது. வாழ்க்கைன்றது நமக்கு முன்னோர்களுக்கு நமக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது. நம்ம வாழற வாழ்க்கையால் நம்ம அடுத்தவங்க பேர் கெடக்கூடாது அப்படின்னு பிள்ளைங்க வாழணும். யாராக இருந்தாலும் அந்த மாதிரி வாழும்போது வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். அதனால் தேவையற்ற பயத்தை, பயம்ன்றது எதுக்கு வரணும், ஏன் வரணும் பயம்? என்ன பண்ணிட்ட, திருடிட்டியா பயப்படுறதுக்கு? ஒரு திருடன் ப இருக்கிறான்னா அவன் பயந்துன்னுப்பா, ராத்திரிக்கெல்லாம் திருடிட்டு வந்துட்டோம், எந்த போலீஸ்காரன் வருவானோ, எந்த ரவுடி வருவானோ, எவன் வருவானு பயப்படணும். ஒழுக்கமாக வாழறவனுக்கு என்ன பயம் இருக்குது? உழைப்பு உண்டு, ஊதியம் உண்டு, உன் குடும்பம், நீ வாழும்போது என்ன பயம் தேவை? அது தேவையற்ற பயம் வர்றது வந்து இதய கோளாறு இருந்தால் தேவையற்ற பயங்கள் வரும். நல்லா இருக்கிறவனுக்கு தேவையற்ற பயம் வராது, தேவையான பயபக்தி வரும். அப்படி தேவையான பயபக்தி வரும்போது அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதெல்லாம் யாருக்கும் பயம். காகிதம் பொறுக்கிறோம் பாக்கெட்டில் கூட பத்தாயிரம் ரூபாய் வச்சுன்னு சுற்றிங்கிறான். காலையில் நாலு மணிக்கு எழுந்து எல்லாரும் எழுந்துக்கிறதுக்கு முன்னே வந்து காகிதம் போடுறான், அவங்க கூட பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிறான். ஆனால் வாழ்க்கை நாளைய வாழ்க்கை இன்றைக்கி சம்பாதிச்ச பத்தாயிரம் ரூபாய் இல்லை பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி எடுத்து வச்சிங்கன்னா நாளைக்கு வாழ்க்கையை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. வாங்கிறத வாங்கி ஜூதாடி போட்டு குடிச்சி போட்டு கூத்தாடி போட்டு போனீங்கன்னா நாளைய வாழ்க்கை எப்படின்னு பயப்பட வேண்டியது தான்.
தேவையற்ற வாழ்க்கைன்றது ஒழுக்கம் இருக்கணும் வாழ்க்கையில். ஒழுக்கமற்று வாழ்ந்தீங்கன்னா உன் வாழ்க்கையும் கெடும், உன் குடும்பமும் கெடும். உன்னோட மட்டும் கெடுறதில்லை, உன் பொண்டாட்டி புள்ளக்குட்டிங்கெல்லாம் கெடும். அதனால் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. அதனால தான் சொன்னான், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணாம். அவ என்ன பைத்தியமா அதுக்கு சொல்கிறதுக்கு? எதுக்கு சொல்லிச்சு? நல்ல பக்தி பண்ணும்போது நீ நல்ல வழியில் போவ, மனித சுபாகமாக வாழ்வ. பக்தி இல்லைன்னு சொன்னால் நீ மொட்டத்தனமாக மிருகம் மாறி மாறிடுவே அப்படின்னா. இன்றைக்கி சில மதங்கள் அப்படி தான் இருக்குது. அதனால் தூய்மையான பக்தி பண்ணுங்க, உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க, உங்கள் உழைப்பு உங்களை காப்பாற்றும். இதில் பயம் பண்ணுறதுக்கே வேலை இல்லை. இன்றைக்கி ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், உன்னால் ஐநூறு ரூபாய் தான் சம்பாதிக்க முடிஞ்சது. இரநூறுபா செலவு பண்ணிட்டு முந்நூறுரூவா நாளைக்கு வேணும்னு எடுத்து வச்சுக்கோ, அப்போ உன் வாழ்க்கைக்கு சிரமம் கிடையாது. ஆனால் ஐநூறுரூபா சம்பாதிச்சுட்டு இன்றைக்கே அதை காலி பண்ணிவிட்டு நாளைக்கு பார்த்துக்கலான்னு வாழ்ந்தேன்னா பயந்து பயந்து தான் சாகணும். நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ யாரு கண்டா. அதனால் வாழ்க்கையை ஒழுக்கத்தை வகுத்துக்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு குடும்பங்களை பார்க்கும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? இன்றைக்கி என் கூட ஒர்க் ஷாப்பில் வேலை செய்தோடனே சோறு இல்லாத ரோட்டில் திரியிறான், பென்ஷன் முப்பதாயிரம் ரூபாய் வருது. அவனை இட்டும் போகிறான், அந்த பென்ஷன் நேரத்துக்கு ஒரு புது சொக்கா போடுறான், தண்ணியை ஊற்றுறான் உடம்புல, புது சொக்கா போட்டும் போய் கையெழுத்து வாங்கிக்கின்னு பென்ஷனை பிடிங்கின்னு பிள்ளைங்க ரோட்டில் விட்டு போகிறான். இது எவ்வளோ கொடுமை! முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அவன் ஒழிச்சிட்டு இவனுக்கு சோறு இல்லாத சுற்றிங்கிறான். இவன் சம்பாதிச்சு வச்சது அவன் துண்ணுன்னு சுற்றிங்கிறான். அப்போ இவன் அடுத்தவனை நம்பி வாழறானே தவிர இவனை நம்பி வாழலை. எவன் ஒருத்தன் தன்னை நம்பி வாழறானோ, கடவுளை நம்பி வாழறானோ, அவனுக்கு தோல்வியே கிடையாது. அவன் வாழ்க்கையில் இன்னைக்கு ஏழ்மையாக இருக்கலாம், நாளைக்கு வெற்றி அடைஞ்சு வசதியானவனா மாறுவான். அவனை நம்பணும் முதல்ல, அடுத்தவனை நம்பி வாழக்கூடாது. அடுத்தவனை நம்பி வாழ்ந்தா ஒருத்தன் தருவானோ தரமாட்டானோ அந்த பயம் வரதான் செய்யும். அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்பணும், கடவுளை நம்பணும். நான் வாழ்வேன், நான் யார் தயவும் எனக்கு தேவையில்லை, என்னால் உழைச்சி சாப்பிட முடியுன்ற தைரியத்தோட வாழ்ந்தான்னா அவனுக்கு பயம் தேவையற்றது.
ஆத்மவணக்கம் சார்.
ஆத்மானந்த சாமி சொல்லுங்கள் சாமி.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமோ நமக என்னும் நாமத்தை நாம் அனுதினமும் நினைவில் மனதில் சுமப்போம். ஐயா சொல்லியிருப்பாருங்க ஐயா, இறைவனை நம்ம வந்து நினைப்புலையோ காலையில் சாமி கும்பிடும் போதோ இல்லை கோயிலுக்கு போயிட்டோ நெ கும்பிட்றதுலாம் வேஸ்ட்டு. இறைவனை வந்து நம்ம மனசில் சுமக்கணும். அனுதினமும் நம்ம இதயத்தில் வந்து இறைவனை சுமக்க ஆரம்பிச்சோன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நம்ம விட்டு தானாக விலகிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஐயா. இப்போ நான் எனக்கு எந்த கேள்வியும் இல்லைங்க ஐயா. ஒரு மனதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு தான் அங்கே வந்திருக்கேன். அதுவும் ஐயா வந்து நம்ம ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கார்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சாமி. கண்டிப்பாக.
அது மட்டும்தான் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு ஐயாவின் வழியாக நான் ஒரு ஒரு நான் ஒரு கருவி. அவர் என் மூலமாக ஏதோ சொல்ல விருப்பப்படுறாரு, அவ்வளோதாங்க ஐயா சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, குருநாதரை நம்ம மனசுல சுமக்க கற்றுக்கணும். ஒரு பேரளவுக்கு நம்ம ஆசிரமம் வரோம், வந்துட்டு ஒரு நாள் பௌர்ணமிக்கு வந்தோம் நாமளும் போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறோன்னா, நம்ம எங்கள் ஐயா ஒரு எங் இந்த வருஷம் ஒரு மாதத்தில் முப்பது நாள்னா அந்த முப்பது நாள் இந்த கலியுகத்தில் கெட்டு சீரழிஞ்சு போயிருக்குது. நாம் நல்லா இருக்கணும்னு நினச்சா கூட நம்மள நல்வழியில் போக விட மாட்டாங்க. ஆயிரம் கெட்டது பேசுகிறாங்க, நம்மளை பைத்தியக்காரனாக்குறாங்க. அப்போ நாம் அங்கே போராடி இந்த பாடத்தை ஒரு மணி நேரம் உட்காந்து பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போது சரி, ஒ மாதத்தில் ஒரு நாள் இங்கே வந்தோம்னா நம்ம மனசை சாந்தப்படுத்தி நம்ம குருநாதரோடு நம்ம மனசு குருநாதர்கிட்ட ஒப்படைச்சிட்டு குருநாதரோடு உட்காந்துடணும் அப்படின்னு வந்தோம்னா, ஆனால் இங்கே நாம்பளும் சிலர் சிலர் நிறைய தவறு செய்கிறோம். அங்கே பாடம் பண்ணோம்னா அங்கே நிறைய கதையை பேசிகிட்டு இருக்கோம், அங்கே வந்து தேவையில்லாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் பாருங்கள், இங்கே ஒரு ஒரு ஞான சபை, ஐயாவே ஐயாவுள் இருந்து நமக்கு சில ஞானத்தை தெளிவுபடுத்துகிறார். அதை நம்ம உரு உன்னிச்சு கேட்குறோம்னா பல சில பேர் கேட்கறது இல்லை, நிறைய பேசுகிறோம், நிறைய ஊரில் இருக்கிற கதைலாம் இங்கே வந்து பேசுறதுக்கு நம்ம வரல இல்லையா? நாம் யாருன்ற தன்னை அறிந்துக்கக்கூடிய நோக்கத்துக்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். அதனால் இந்த பாதைக்கு இங்கே வந்துட்டோம்னா தன்னை மறந்து நம்ம இங்கே உட்கார்ந்துடணும். அதை விட்டுட்டு ஊர் கதை இல்லை தேவையில்லாமல் பிரச்சனையை பேசிக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ஒரே சத்தமாக இருக்குது.
சத்தம் சத்தம்.
அங்கே சமாதி ஐயாவாண்ட சமாதியாண்ட கூட உட்காந்து தியானம் பண்ணோம்னா நிறைய இடையூறுகள் இருக்குது ஐயா. நான் இந்த அடியை நான் உங்ககிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறது என்னென்னா, அங்கே சமாதியாலும் சரி, தெய்வம் குடியிருக்கக்கூடிய கோயிலையும் சரி, இந்த ஞான சபையிலையும் சரி, இந்த மண்ணில் நம்ம காலை பதிச்சிட்டுனாலே விட்டுடுங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, எந்த சிந்தனையும் வேணாம் நமக்கு. ஏன்னா இருக்க போகிறது கொஞ்ச நேரம். என்ன நம்ம என்ன ஒரு ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு வரோமா, மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு கிளம்பிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்மள பல பிரச்சனைகள் தொடர்ந்து வரப்போகுது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம மனசை ஐயா கிட்ட ஒப்படைச்சிடுவோமே. இங்கே வந்தும் சில பேர் ஏன் பேசிக்கிட்டே இருக்கோன்னு தான் நமக்கு தெரியலங்க ஐயா. இதை நான் சொல்லி ஆகணும் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோடு ஐயாவனுடைய நாமத்தை நம்ம எப்பயுமே மனசில் உருகேற்றிக்கிட்டே இருக்கணும். நான் எப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் போன வருஷம்தான் முதல் உபதேசம் வாங்கினேன், இப்போ ரெண்டாவது உபதேசம் வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எப்பயுமே வந்து சிவபெருமானுடைய பக்தன். நான் வந்து எப்பயுமே கேட்பேன், நான் வந்து ஒரு ஒன்றரை மாதிரியே தந்தையை தவற விட்டேன். ஏன்னா ரொம்ப அப்போ வந்து கேட்பேன், இவ்வளோ கஷ்டம் எனக்கு ஏன் கொடுக்கணும் சிவபெருமான்கிட்ட. ஒரு என்ன எப்பவுமே என்ன கேட்பேன், உங்கள் அப்பா பேர் என்ன? என் அப்பா சிவபெருமான். அப் உன் அம்மா யாருப்பா? ஆதிபராசக்தி. என் தந்தை சிவபெருமான், என் தாய் ஆதிபராசக்தி. அப்போ எனக்கு உறவு முறைகள் வந்து எங்கள் அண்ணன் முருகன், எங்கள் அண்ணன் விநாயகன் சொல்லுவேன். என்னை பாய் பைத்தியக்காரன்னு சொல்லுவான், அதை பற்றி கவலை இல்லை. எப்பயுமே என் தந்தையிடம் கேட்பாரு, அப்பா எனக்கு ஒரு நல்ல குரு கொடு. இத்தனை கணமும் நான் கல்லூரி படிக்கும் போதும் சரி, படிச்சுட்டு இருந்தபோது எனக்கு ஒரு நல்ல குரு வேணும், என்னை வழிநடத்துவதற்கு ஒரு குருநாதர் வேண்டும்னு சிவபெருமான் கிட்ட அனுதினமும் வேண்டுவேன். ஆனால் அந்த சிவபெருமானே எனக்கு குருவாக வருவார்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா இவர் குருநாதர் அல்ல, இவர் ஒரு அருட்பெரும் ஜோதி. அவர் வந்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் முட்டி நிற்கிறார், எங்கேயோ நிற்கிறார். நாம் வந்து மாணிக்கவாசக பெருமான் ஐயா சொல்லியிருப்பார், நாயினும் கடையேன்னு. ஆனா நம்ம புழுவை விட கடையேன். நம்ம நாம் உண்மையா எதுக்கு கீழே இருக்கோன்றதை இந்த பாடம் பண்ண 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 தான் தெரிய வருது உண்மை. ஐயா இப்ப சொன்னாரு, திரைமேறி வந்து போகுதுன்னு. அப்போ நாம் என்னென்னலாம் அட்டுழியம் பண்ணியிருக்கிறோமோன்னு வெளியே வருது இப்போதான். அப்போ நம்ம பெரிய ஓவியம் மாதிரி நம்ம வெளியே காட்டிக்கிட்டு எல்லாம் வெளி வேஷம். உண்மையை உணர வச்சது நம்ம கடவுள் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தான். நம்ம எப்பயுமே அவரை நம்ம மனசுல உருகேற்றணும், அவர் நாமத்தை நம்ம எப்பயுமே மனசுல வச்சுக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் தப்பு இல்லை, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல. இப்போ கூட ஒரு ஐயா வந்து அடியார்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இளைஞர்கள் வந்து இந்த பாதைக்கே வரமாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த வருத்தம் ரொம்ப நாளாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு அரசு தேர்வுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. அப்போ இன்னும் படிக்க எம்எஸ்சி முடிச்ச ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன படிக்கிற, நீ எப்போ சம்பாதிப்ப, எப்போ கல்யாணம் பண்ணுவ, என்ன பண்ணுவ அப்படின்னு நம்மள இதில் வேற நீங்கள் சாமியார் வேறு ஆயிட்டியா அப்படின்னு நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. அப்போ நான் இதெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன். எல்லாத்தையுமே ஐயா நீங்கள் பார்த்துங்க, எனக்கு சிவமும் நீங்கள் தான், தந்தையும் நீ தான், தாயும் நீ தான். அப்போ எல் என்னை நான் உனக்கு அர்ப்பணித்து விட்டேன். நீ நீ பணியிடக்கூடிய வேலை செய்யக்கூடிய உன்னுடைய பணியாளனாகிய நான் ஒரு அடியேன். எனக்கு என்ன தரணும்ன்றது உனக்கு தெரியும், எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும். அப்போ நீ எதை தந்தாலும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு பக்குவத்தையும், ஒரு எங்கேயோ கிடந்த இன்னைக்கு இப்போ உங்க முன்னாடி நான் பேசுறதுக்கு உண்டான ஒரு தைரியத்தையும் கொடுத்ததும் நம் குருநாதராகிய சிவபெருமான கடவுள் தான். அவர் தான், அவர் தான் நம் என்னுள் இருந்து பேசி கொண்டிருக்கிறார். நானா எதுவும் பேசலை. அதனால நம்ம குருவை சத்தியமா உருகேற்றுங்க மனசுல. அதை தான் நான் சொல்ல வரேன். நாம் எதுக்காக வந்தோமோ அந்த நினைவோடு இருங்க. எல்லாருமே நம்ம ஒரு கருவி தான். அவர் சிவமாக இருக்கிறார். நம்ம சிவத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியானாக இருக்க வேண்டும். அதுதான் ஐயா. ஆத்மா நன்றிகள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம சீடர்களெல்லாம் உரசி பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. எல்லாம் சொக்க தங்கம் தான். அதில் ஒரு தங்கம் இது. நம்ம எந்த பாவனையில் உள்ள வரும் பாருங்க, எல்லாருக்கும் இருக்குது அது. ஆனாலும் மாயை சில டைமில் நம்ம கூட வந்து உறவாடுது.